எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான ஒரு டாக்குமெண்டேஷன். எனக்கு ஆக்சுவலி பேச்சு வரல, மனசு ஒரு முப்பது ஆண்டு கால பின்னாடி போகுது. இருவருங்கிற படம் நடிச்சு எனக்கு இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சு. நான் முப்பது ஆண்டு காலம் முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது அந்த கலைஞர் ஞாபகத்துக்கு வருது. முதல்ல இப்படி ஒரு பதிவை செஞ்சா ஐயா உங்களுடைய தலைமையில தான் நடந்திருக்கு. மாபெரும் ஒரு கலைஞரை பத்தியான அற்புதமான ஒரு அன்பும் ஒரு பாசமும் அவர் கொள்கையை பத்தி கொள்கையை பத்தி எந்த அளவுக்கு அவர் உள் வாங்கியிருக்காங்கன்னா அவர் இவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு பதிவு பண்ண முடியும். அண்ட் விஜய், அதுக்கப்புறம் நம்ம அரசு ஆர்ட்ஸா பியூட்டிஃபுல். இந்த ஏன் சொல்றேன்னு இந்த அந்த டைரக்டர் மணிவண்ணன் அவர்கள், இந்த ஃபியூஷன் விஆர் டீம், அவர் இப்படி ஒரு கலைஞரோட ஞாபகங்களை மீண்டும் அவரோட வந்து அவர் அவருடைய பேச்சு கேட்கிற மாதிரி, அவர் அவரோடயே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கான ஒரு இந்த பதிவு இருக்கு இல்லையா, இது வித் டுடேஸ் டெக்னாலஜி ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். எனக்கு பல காரணங்களால ரொம்ப கிட்ட அவர். ஒண்ணு, நான் அவருடைய அவரா நான் நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்தது இருவரில். அதுக்கு அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவரோட வாழ்ந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடங்கள் நான் அவரை ஸ்டடி பண்ண வேண்டியதா இருந்தது. நான் அவர் கர்நாடகாலேருந்து வந்தவன், நான் ஒரு தமிழ், முதல்ல அந்த தமிழ் உச்சரிப்பு கற்றுக்கணும். ஆனால் தமிழை கற்றுக்க கற்றுக்க அந்த தமிழ் அங்கிற வந்து ஒரு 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 மொழிக்கோட கர்ப்பத்தில் அவர் பிரசவிச்சுட்டு இருந்த அவர் அற்புதமான கொள்கைகளும், அவர் ஏன் இப்படி அவரை செதுக்கியது என்ன, அவருடைய வாழ்க்கையின் பயணம் என்னன்னு என்னால் உணர முடிஞ்சது. ஏனென்றால் அந்த கதாபாத்திரத்தை ஒரு ஒரு நடிகனா மட்டும் நடிக்க முடியாது. ஸோ எனக்கு அந்த படத்துல நடித்த அனுபவத்தை விட இப்பேற்பட்ட ஒரு மகானை நான் சந்திக்க முடிஞ்சது, அவரை நான் படிக்க முடிஞ்சது. இன்னைக்கு நான் பேசுறேன்னா அதற்கு காரணம் அப்பேற்பட்ட ஒரு மனிதனை இரண்டு ஆண்டு காலம் நான் கிட்டத்துல இருந்து பார்த்து ஸ்டடி பண்ணதுதான். அதாவது அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு இல்லைன்னா நான் கர்நாடகால இருந்து வந்தவனுக்கு என்னால முடியல. இன்னைக்கு கூட இன்னைக்கு நம்ம வந்து நிறைய அந்த ஜாதி அரசியலையும் இன்னொன்னும் பார்க்கும்போது ரீசெண்டா ஒரு பேட்டியில நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், நீங்க ரொம்ப பேசுறீங்க அதை பத்தி என்னாங்க, கலைஞர் இருந்திருந்தா நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கலையே எனக்கு என்ன இல்லையா? அவர் இருந்த அவர் இருக்கிற வரைக்கும் எவனும் வாலாட்ட முடியல எங்க. அதாவது அவரை பத்தி என்ன சொல்றது, இன்னைக்கு நம்ம வந்து கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். நான் அந்த கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடி இருந்த நாட்டுல ஒரு நூற்றாண்டின் கலைஞரை கொண்டாடிட்டு இருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஒரு நூற்றாண்டின் கலைஞர், ஒரு நூற்றாண்டின் முதல்வர், காலகாலத்துக்கும் இருக்க போற அந்த பேர் இருக்க போற ஒரே ஒரு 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 அற்புதமான ஒரு மனிதன் இந்த உலகத்துல வந்திருந்தால் அது கலைஞர் மட்டும்தான். அவர் நல்ல சினிமால எழுதினாரு, டைலாக் எழுதினாரு இல்ல, அவரை வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது சதவீதம் ரிசர்வேஷனுக்காக எல்லா ஆட்சிகளும் தட்டாடிட்டு இருக்கும்போது அப்போவே சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் எடுத்துட்டு வந்தவர். நான் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசிட்டு இருக்கும்போது எவரோ ஒருத்தர் படித்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு ஃபோன் பண்றாரு, நீங்க எவ்வளோ அழகா பேசுறீங்க கலைஞரை பத்தி, கலைஞர் இல்லைன்னு இருந்தால் நான் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிருக்க மாட்டேன், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதன். அவரை பத்தி இப்படி ஒரு பதிவு ரொம்ப மிஸ்ஸா இருந்தது எனக்கு. நான் அடுத்த தலைமுறை தலைமுறைக்கு கலைஞர் இருந்தாருங்கிற ஒரு செய்தியை விட அவர் ஏன் கலைஞர் ஆனார், அவருடைய பால்யம் எப்படி இருந்தது, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனா நான் வந்து நீ உள்ள உள்ளனா நான் போய் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லுவாரு, இல்ல இந்த கருப்பு தான் இந்த கொடியா இருக்கணும்னா அதுல கொஞ்சம் ரத்தம் இருக்கணும் அப்படிங்கிற. அண்ட் நான் வந்து ஒன்று சொல்றேன், நான் வந்து அந்த படம் நடிக்கும் போது படம் ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, அந்த தண்டவாளத்து மேல படுத்துட்டு அந்த ட்ரெயின் வர்ற காட்சி இப்படியே வந்தது ட்ரெயின், வேர்த்தேன் நான். இது எனக்கு ஒரு படப்பிடிப்பு, அதுக்கு ஆக்ஷன் கட் சொல்றவங்க இருக்காங்க, அது எதையும் யோசிக்காம படுத்தாரு அவரு. அது எந்த மாதிரியான ஒரு துள்ளல் அவரோட இருந்திருக்கணும், எப்பேற்பட்ட ஒரு நெருப்பு அவரோட இருந்திருக்கிறோம் ஒரு நாட்டுக்காகங்கிறது நம்ம வந்து மறக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப நிறைய அனுபவங்கள் இருக்கு அவரோட. நான் என்னை ஏதோ ரொம்ப ரொம்ப அன்பா பார்த்துட்டு இருந்தார் அவர். என்னை பார்த்த ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருந்தது. ரவியும் நானும் படத்துக்கு ஒரு முதல்வர், நீங்க வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வான ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்ன உடனே பொண்ணோட வந்துட்டார் க கனியோட. எல்லா படங்களை பார்ப்பாரு, இருவர் பார்த்து பேசுவாரு. நம்ம காஞ்சிபுரம் தேசிய விருதம் வாங்கும் போதும் போயிருந்தேன். சில வாட்டி நான் காலையில வாங்க உங்களோட பேசணும்னு சொல்லுவாரு. இலக்கியம் பேசுவாரு, புரிதல் பேசுவாரு, கொள்கைகளை பத்தி பேசுவாரு. அப்போ எதையோ ரொம்ப பெரிய ஒரு மிஸ்ஸிங்கா இருந்தது. பட் இன்னைக்கு நான் மீண்டும் இன்னைக்கு நான் வந்து ஒரு திறப்பு விழான்னு தான் வந்தேன். பட் ஒரு ஒரு மணி நேரம் பத்தாது இதை பாக்குறதுக்கு. அந்த பதிவு போகும்போது அது அப்படியே வருது. அண்ட் ரெண்டு வருஷம் ஸ்டடி பண்ணதுலயும் கிடைக்காத பல விட அற்புதமா அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் அவருடைய இயர்ஸ், அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ், அவர் ஸ்டார்ட் பண்ண பள்ளிக்கூடங்கள் படிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும் பள்ளிக்கூடத்தோட முக்கியம். அது அந்த மாதிரியான ஒரு தலைவர். அதாவது ஏதோ ஒரு அரசியல் ஒரு செலவாக்கு வச்சுக்கிட்டு வர்றது வேற, ஒரு கொள்கையால் ஒரு ஜாதி அரசியல் பண்ணிட்டு வர்றது ரொம்ப வேற, ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. பணக்காரனா வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஒரு கொள்கையை வச்சு ஒரு தலைவன் ஆகுறதும் மக்களோட அன்பை இன்னைக்கும் அவர் மேல இருக்கிறது இருந்தது இல்லையா, அதுதான் true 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 sign of a leader. And அவர் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்காரு. மிகவும் மிகவும் இந்த டீமுக்கும் உங்களுக்கு ஐயா மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நான் எதிர்பார்க்கல, அது ஒரு ஒரு விழா நடத்துறோம் சும்மா ஒரு இதுன்னு நினைச்சேன். But this was something very beautiful. இப்போ இன்னைக்கெல்லாம் நான் வந்து மீண்டும் அந்த முப்பது ஆண்டு காலத்துக்கு பின்னாடி போகிறதும் அவரை பத்தி மறுபடியும் யோசிக்கிறதும் அதுதான் நடக்க போகுது எனக்கு. Thank you so much.
இப்போ நீங்க இந்த கலைஞர் கலைஞர் இதுல பாட்டு வந்தீங்க, நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம் இதுல.
என்ன சொல்றது,
இப்ப கலைஞருடைய வசனத்துல அன்னைக்கு நிறைய அந்த நிறைய முதல்வர் உருவாக்கணும் கலைஞர் தான். இப்போ வந்து அந்த அந்த கலைஞருடைய பழைய வசனத்துல நீங்க நடிக்கணும்னு ஆசைப்பட்ட என்ன படத்துல நடிப்பீங்க
அப்படி ஆசை இல்லை. பட் ஒன்னே ஒன்று தான் எனக்கு. ஒரு புறநானூறு எழுதிருக்கும் போது நான் அந்த சென்னை சங்கமத்தில் அதை வந்து ஒரு அதை வந்து நான் படித்தேன். போர் முகத்தில் எவர் வருணும் புறந்துராத பொறுவைரத்தோழைங்க. அப்போ அவர் சொன்னாரு, எனக்கு நான் சிவாஜிக்காக எழுதியிருந்தேன், சிவாஜி போனதுக்கு அப்புறம் யார் பேசுவாருன்னு பார்த்தேன், எனக்கு prakash raj வந்துட்டான் அப்படின்னாரு. அது ரொம்ப முக்கியம். அண்ட் அந்த கலைஞருக்கு பிறகு இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின், எனக்கு அந்த கொள்கை ரீதியாகவே அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் அதுதான். சி ஒரு வழிகாட்டியா இருக்கிறது வந்து மறுஜன்மம்ங்கிறது நம்ம அப்படிதான் பார்க்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி மறுஜன்மத்துல நம்பிக்கை இல்லை. பட் அப்பேற்பட்ட ஒரு கலைஞரோட, ஒரு நூற்றாண்டின் கலைஞரோட கொள்கையும் சிந்தனையும் மறுபடியும் உயிரோட இருக்கிற மாதிரியும் அது தொடங்குற வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதுக்கு நான் அவருக்கு நன்றி சொல்றேன். மிக்க நன்றி. இந்த எல்லா எல்லாரும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஸ்டேட்டா தமிழ்நாடு இயங்கிட்டு இருக்கு. இது இன்னும் முன்ன முன்ன ஏறும். இதற்கு கலைஞரோட சிந்தனை, அந்த விதை இருக்குல்ல, அது தமிழ்நாட்டு மக்களுக்கு உள்ள இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து இந்த மண்ணு இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கிறதுக்கு ஒரு சிந்தனை ரீதியாகவும் ஒரு அரசியல் ரீதியாகவும் ஒரு படிப்பு ரீதியாகவும் நிற்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு போராளியின் நலமா இருக்கிறதுக்கும் காரணமா இருக்கு. அதுக்கு மக்களுக்கும் நன்றி, கலைஞருக்கும் நன்றி, ஸ்டாலின் அவருக்கும் நன்றி.
சார்? நிறைய ஷூட்டிங் பார்த்துருக்கீங்க.
சார் இருவர் படம் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க நண்பா,
ஒரே ஒன்று இது மட்டும் நிறைய ஷூட்டிங் பார்த்துருக்கீங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இவர் அர்ஜென்ட் ஆஞ்சநேயா இருக்கார், ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல நிறைய நிறைய ஷூட்டிங் பார்த்துருக்கீங்க.
மொத்தம் எத்தனை கேள்வி நீங்க சொல்லிடணும்?
இல்ல இல்ல அதான் என்ன பதில வரல, இருந்தாலும் நாங்க இதை மட்டும் கேட்டுக்கிறேன்.
இருங்க, அடுத்த கேள்விக்கு வாய்ப்பு கொடுங்க.
நிறைய நிறைய ஷூட்டிங் பார்த்துருக்கீங்க. இப்ப இருக்கிற கன்னியாகுமரி ஷூட்டிங் பத்தி உங்க கருத்து?
எது இது கன்னியா நிறைய ஷூட்டிங் பார்த்திருப்பேன், மக்கள் வருவாங்க, இவ இவரே ஆடியன்ஸ் கூட்டு போறாரு, அவ்வளவுதான் பிரச்சனை.
நிறைய ஷூட்டிங்ல நடிச்சிருக்கீங்க.
ஸ்டோரி, டைலாக்ஸ், டைரக்ஷன், ஆடியன்ஸ் விடுங்க.
ஆனா இருவர் படத்துல தமிழ்ச்செல்வன் கேரக்டர் நடிச்சீங்க. அவரோட அந்த வியக்கத்தக்க சாதனை அந்த ரெண்டு வருஷம் ஹோம்ஒர்க்ல எப்படி இருந்தது? படம் பார்த்துட்டு அவர் திரு கலைஞர் என்ன சொன்னார்?
இப்ப அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு படத்துக்கான ஒரு தயாரிப்புக்காக தேவைப்பட்ட ஒரு தயாரிப்பை நான் பண்ணிக்கிட்டேன். பட் அந்த கதாபாத்திரத்தை பார்க்கும்போது என் முன்னாடி இருக்கிற கதாபாத்திரம், அப்போ நான் வந்து அந்த கதாபாத்திரமும் சினிமாவை தாண்டி ஒரு அற்புதமான மனிதனை புரிஞ்சுக்க முடியுதுல்ல. அந்த மொழிக்கு சார்ந்தாதது நான், இங்க சம்பந்தம் இல்லாதவன் நான், இங்க பிறக்காத நான், என்னுடைய பால்யத்திலிருந்து பார்க்காத ஒருத்தர், கர்நாடகாலேருந்து ஒரு தொழிலுக்காக வர்றேன். பட் அப்படி ஒரு படைப்புல வந்து அவரை ஸ்டடி பண்ணும்போது இது மட்டும் நல்லா தமிழ் பேசுற ஒரு எழுத்தாரோ ஒரு முதல்வர் மட்டும் இல்ல, அவரை செதுக்கிய சிந்தனைகள் என்ன, அவர் பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன, அவர் போராடிய போராட்டங்கள் என்னன்னு புரியும் போது அது கதாபாத்திரத்துக்கு மேல போய் அது என்ன இன்ஸ்பயர் ஆகிற கேரக்டர் ஆயிடுதுல்ல. அதற்கு பிறகு நான் அவரை சந்திச்சேன். அந்த படம் நடக்கும்போது கூட ஒரு விழாவில் எனக்கு இதுக்கு அப்ப இருவரன் வச்சிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஆனந்தன் அதுக்கு பேரு. ஸ்டேட் அவார்டு எனக்கு கல்கிக்கு வந்தது. அப்போ என்னுடைய பேரு கூப்பிடும்போது சபையில ஒரு கலகலப்பா இருந்தது, சிரிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு விருது வழங்கின பிறகு கலைஞர் பேசுறாரு, அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த சபையில் நான் விருந்து வழங்கும் போது சபையில் ஒரு கலகலப்பு, ஒரு ஆனந்தம். அதற்கு காரணம் எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும், ஆம் நாம் இருவருக்கும் தெரியும்.
இப்படி ஒரு அற்புதமான ஒரு, அதாவது அது சும்மா it is not a word play, அதுக்குள்ள ஒரு விட்டு இருந்தது, ஒரு விஸ்டம் இருந்தது, ஒரு சாக்காசம் இருந்தது, அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருந்தது. அது சும்மா பிறந்தது இல்லை. அப்படி ஒரு மனிதன் கடைசி வரைக்கும் எழுதிட்டு இருப்பாருங்கிறதும் படிச்சுட்டு இருப்பாருங்கிறதும், அந்த ஒரு பத்திரிகை அந்த டிசிப்ளின் ஒன்று இருக்குல்ல, மார்னிங் எழுந்திருக்கிற டிசிப்ளின் இருக்கட்டும், மக்களோட கண்டினியூஸா நான் பேசிக்கிட்டே இருப்பேங்கிறது இருக்கு இல்லையா. கோபாலபுரம் எல்லாம் நம்ம வந்து நினைச்சா முடிஞ்ச அளவுக்கு போயிட முடியும், எங்களால் நடந்து போயிட முடியும். அப்ப அப்படி ஒரு ஒரு லீடர் நம்ம பார்க்க முடியாது இல்லையா.
தற்போதைய காலகட்டத்துக்கு இந்த மாதிரி கலைஞர் எத்தனை தேவைப்படும் நினைக்கிறீங்க?
அவர் ஒருத்தரே போதுமே தமிழ்நாடு ப்ரூவ் பண்றத.
இதை கொண்டு வரணும்.
அப்படி ஒரு விதை இல்லை. இதை பாருங்க, எப்பவுமே ஒரு மனிதனோட உயரம் இருக்குல்ல, அந்த மயன் மனிதன் உயர்ந்த உயரத்தை இல்லை நம்ம பார்க்க வேண்டியது, அவரால் எத்தனை பேர் உயர்த்தப்பட்டாருங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அந்த கணக்குல தான் நாம கலைஞரை பார்க்க முடியும்.
சார்,
அவர் உயர்ந்த உயரத்தை விட அவர் உயர்த்த தமிழ்நாடு இருக்கு இல்லையா, ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா, ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, ஒரு கண்ணீரை தொடச்ச கை இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப அழகு. அது அது அதனாலதான் கலைஞர் பேசப்படுறாருன்ற நான்.
கலைஞரோட கொள்கை பிடிப்போட முதலமைச்சர் செயல்படுறாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. கலைஞரோட அரசியல் வாரிசு அல்லது கலைஞரோட மொத்த இலக்கிய வாரிசா யாரை நீங்க நினைக்கிறீங்க?
அது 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 வந்து அப்படி பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியதா இருக்கு.
முதலமைச்சர் செயல்பாடு
அட்லீஸ்ட் இந்த பாருங்க, கலைஞரோட பவர் எப்படி இருக்குன்னா, அவருடைய அவருடைய அதை கண்டினியூ பண்ணலன்னா யாரும் இருக்கவே முடியாது தமிழ்நாட்டில். ஏன்னா அதோடைய பழக்கம் வந்துடுச்சு, நமக்கு தெரிஞ்சிடுச்சு, அதோட அழகோ அதோட அருமையோ தெரிஞ்சிடுச்சு, அதுதான் முன்னேறிட்டு இருக்கு. இதற்கு பிறகு இவங்க எத்தனை நாள் இதை தொடர்ந்து அவருடைய ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தது இல்லையா, அது அது அப்ப இனிமே தான் பிறக்கணும். அது அதை உடனே அது அதுக்காக வாரிசு, அவரோட எழுத்துக்கான வாரிசுன்னு நம்ம தேடிட முடியாது. ஏன்னா அவர் கடந்து வந்த அனுபவம் வேற, அவர் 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 பார்த்த தொடுவானங்கள் வேற. அத்தனை தொடுவானங்கள் ஒரு மனிதனுக்குள்ள சேர்றதுக்கு எத்தனை வருடங்கள் வேணும், எத்தனை பயணம் வேணும். அது நடக்கட்டுமே, அர்ஜென்ட் எதுக்கு நமக்கு இல்லையா?
இது மாதிரியான கண்காட்சியகம் வந்து
ஓ இவரு
ஒரு ஒரு ஒருத்தரா கேட்கணும்.
இது மாதிரியான கண்காட்சியகம் வருங்காலத்துல வரும்போது எந்த அரசியல்வாதிக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பெயர் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரியாது. அதுவும் அதுவும் அவர் வாழ்ற வாழ்க்கை மேல. இது வந்து ஒரு நாளோ இரு நாளோ என்னைக்கு சி நிறைய அரசியல்வாதிகள் ஒரு பத்து வருஷம் நல்லா வேலை பார்த்தாரு. சினிமால சொல்லுவோம், அவர் நல்லா நடிச்சிட்டு இருந்தார், என்ன ஆச்சுன்னா நல்லா நடிக்க நடிக்க அசிங்கமான நடிகர் ஆயிட்டுருன்னு சொல்லுவோம். ஒரு மனிதன் அழகாகணும் இல்லையா, அந்த பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். ஸோ அது இந்த இப்பேற்பட்ட அசுர வளர்ச்சி அடுத்தது அவருக்கு எத்தனை தலைமுறை வேணும்னு தெரியாது. அப்ப இருந்த விஷயங்கள் என்ன இப்ப இருந்தது. So you have to wait and see. உடனே நம்ம வந்து யாரையும் பார்த்து சொல்லிட முடியாது, அது நம்ம பார்ப்போம், அதாவது அது கொடுப்போம். இல்லை நான் கொடுத்த உடனே அவர் ஆயிட்டாருன்னு சொல்ல வேண்டான்ற நான்.
ஓ
அது வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது மாதிரியோ ஒரு நதியோட ஜெர்னி மாதிரியோ தான். அது இன்னும் பல ஆகணும், இன்னும் பரிணாமங்கள் ஆகணும்.
சார், இப்ப திரைத்துறையில ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. திரைத்துறை வரட்டு பேசணும் கேட்கணும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மற்றவங்களையும் கேட்க விடணும்.
ஆனா எங்களுக்கு வரணும்ல ஜனநாயகம்.
எது ஜனநாயகம்? அங்க நீ மோடி மாதிரி பேசிட்டு இருக்க, நீயே கேட்டுட்டு இருக்க.
அதனாலதான் அப்பதான் அப்பதான் கேக்குறாங்க.
மன் கி பாத் எல்லாம் முடியாது. ஒரு நிமிஷம் இருச்செல்லாம் இருச்செல்லாம் வரேன் வர்றேன் இருடி இருச்செல்லாம்.
அப்பதானே கேட்க முடியும். இல்ல இல்ல அப்பதானே கேட்க முடியும்.
ஆமா
நீங்க மோடி மாதிரி கேட்டாதான் பேச முடியும்.
இருச்செல்லாம்.
ஜூன் நான்காம் தேதி prakash raj அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?
ஆ அது
தமிழ்நாட்டுல தான் அனுப்பிச்சாச்சேப்பா,
தமிழ்நாட்டுல அனுப்பியாச்சு.
இதெல்லாம் வாழ ஆடாது. மேலையும் மக்கள் அனுப்பிச்சுட்டாங்கிறாங்க, அனுப்புறாங்க, அனுப்பணும் அங்க நம்புறேன், ஆசைப்படுறேன், அனுப்புற மாதிரி தான் தெரியுது.
அதான் தமிழ்நாட்டுக்காரர்.
ஏன்னா அரசியல்ல எதிர்கட்சி ஜெயிக்காது, ஆளுங்கட்சி தான் தோத்து போவோம். தோக்க போறதுக்கான எல்லா வேலையும் அவர் பண்ணிட்டாரு, முடியும்,
சரி, இப்ப
காந்தி இல்ல
போதும்னு நினைக்கிறேன்.
இல்ல ஒரு இது முக்கியமான விஷயம்.
காந்தி காந்தியோட
ஏன்னா திரைத்துறையில இருந்து வந்திருக்கீங்க, ரெண்டு பேர்
ஆ
திரைப்படம் வந்ததுக்கு அப்புறம் தான் காந்தியை பத்தி உலகத்துக்கு தெரியும்.
இருக்கீங்க
இந்திய பிரதமர்
ஆமா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கன்னியாகுமரி இருக்குன்னு தெரியும் எங்களுக்கு.
சார்.
ஒரு திரைத்துறை
விவேகானந்தர் இப்போதான் தெரியும் சார், அவர் வந்ததுக்கு அப்புறம். அவர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு அரகுண்டியா கேப் மாதிரி முள்ள மாதிரி, நம்ம எதுக்கே அதெல்லாம்.
சார் இப்ப இது லாஸ்ட் கொஸ்டின். திரைத்துறையில இருந்து ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த கலைஞருடைய வசனமாகட்டும் எல்லாத்தையும் ஈர்த்து வந்தது. இப்போ வந்து அந்த திரைத்துறையில வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு வெற்றிடம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து என்னதான் அதுக்கு ஒரு மாற்று வழி என்ன? ஏன்னா கலைஞருடைய வசனத்தை ஏற்படுத்தப்பட்ட அந்த பழைய படங்களை மீண்டும் ரீமேக் பண்ண போறீங்களா? ஏன்னா அது உயிரோட்டமா இருந்தது, நீங்க முன்ன பார்த்து வந்து சொன்னீங்க. அதனால இப்ப எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண போறீங்க?
இல்ல அதுதான்
ரெண்டு பேரும், ஏன்னா ரெண்டு பேரும் நீங்க சொல்லியான ரொம்ப மோசமான ஒரு சூழல்ல திரைத்துறை வசனம் இல்ல, அந்த மாதிரி கலைஞருடைய வசனம் இல்லைங்கும் போது.
நீ பேசுப்பா.
நானும் இதுல ஒரு டீம் தான். இப்போ கலைஞருடைய வசனங்களுக்கு மாற்று வசனம் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே செய்ய முடியாது.
நல்லா செய்ய முடியும்.
என்ன அது ஒரு அது ஒரு சகாப்தம் தான். அது அவரால் மட்டுமே தான் உண்டான அரசியல் சாதனை ஆகட்டும்.
நல்லா
ஸோ ஆனால் அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று முதல்வர் வந்து செயல்பட்டு இருக்கார்.
நல்லது, நல்லது, நல்லாச்சு.
ஸோ அவருடைய அந்த வழிநடத்தல், அவருடைய நட்போட இன்னைக்கு திரைத்துறை முன்னேற்ற பாதையில் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா முந்தி இருந்த மாதிரி இல்லை, திரைத்துறை கலைத்துறை இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை நோக்கி நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வளர்ச்சியில இது மாதிரியான தமிழ் மாற்றங்களும் நடக்கும் நம்புவோம், நிச்சயமா நடக்கும்.
இங்க கூட ஒரு ஆட்சி நல்ல திட்டங்களோட வந்திருக்கு. ஸ்டாலின் சார் இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப வளர்ச்சி தெரியுது. அண்ட் அந்த துணிச்சலும் இருக்கு, யாரையும் எதிர்க்கிற பேசுற துணிச்சல் இருக்குல்ல, அதுதானே அது தமிழ்நாட்டோட குரல், அதுதான் நம்ம தமிழோட பண்பு அடையாளம்.
அடையாளம்.
அந்த அடையாளத்தை பிடிச்சி நிற்கிறார் இல்லையா, அதை உண்மையாவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன ஆகுதுன்னு ஒரு முதல்வரே அப்படி நிற்கும் போது தான் ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது இல்லையா. நம்ம நம்ம வீட்டுல தூங்கலாம், நம்ம பேசிட்டு இருக்கலாம், ஒருத்தர் இருக்காரு நமக்கு போராடுறது. அந்த விஷயத்துல நான் ஸ்டாலின் சாரையும் இந்த இந்த ஆட்சியும் ரொம்ப பாராட்டுறேன். எனக்கே நம்பிக்கை வருதுல்ல, நான் பெரிய ஆள் எங்காவது வந்தாலும் எனக்கு வீடு இருக்கீங்கன்னு சொல்றதுக்கு நம்பிக்கை இருக்கு. இதுக்குள்ள வந்து நுழைய முடியல, அவன் செல்லத்தை ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, ஏன்னா நாடு அப்படி இருக்கு. அண்ட் மிக்க நன்றி எல்லாருக்கும். Thank you.
ஒரே ஒரு நிமிஷம், நான் நன்றி சொல்றேன்.
நான் சார் பேசணும்,
இல்லை, ஒன்றும் இல்லை. இது ஒரு அற்புதமான கண்காட்சி. இந்த கண்காட்சியில் வந்து நூற்றி நாற்பது படங்கள் இடம்பெற்றிருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஒரு கலைஞரோட வாழ்க்கை வரலாறு நம்ம நடிகர் பா விஜய் ரொம்ப அற்புதமாக பாடலோட கலைஞரோட வரலாறை இணைச்சிருக்காரு.
ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு.
அதே மாதிரி மணிவண்ணன் அவரோட எழுத்து இயக்கத்தில் ஒரு பத்து நிமிடங்கள் ரொம்ப அழகான கலைஞரோட வாழ்க்கை வரலாறு கூடிய சுவாரஸ்யமாக பார்க்கக்கூடிய பாடல் காட்சிகளோடு இணைச்சிருக்காரு. இது இல்லாமல் ரெண்டு இடத்துல வந்து கலைஞர் நடு வயதோடு இருக்கிற இடத்துல அவரோட கவிதை, அந்த ஆற்றல், புலமை, தடையில்லாத கவிதை வர்ற ஒரு ஓலோகிராம் வச்சிருக்கோம். ஒரு இடத்துல வந்து வயதாக கொஞ்சம் எண்பது வயதுடைய கலைஞர் அவர் பேசுறாரு. மறைந்த பிறகு அவர் இந்த ஆட்சியை பற்றியும் முதல்வரை பற்றியும் பேசுற மாதிரி ஒரு ஓலோகிராம் வச்சிருக்கோம். இது இல்லாமல் இன்றைய நவீன தொழில்நுட்பத்தோட த்ரீ டியோட ஒரு பத்து நிமிஷம் கலைஞரை நேரில் காண்ற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாயிருக்கோம்.
ஆமா,
ஃபியூஷன் விர்ச்சுவல் கிரியா வர்ச்சுவல் கிரியாலிட்டியில் அதை ஒன்று பண்ணியிருக்காங்க.
வர்ச்சுவல்.
ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமா
நிஜமாக லைவாக லைஃபாக கிட்ட பார்க்குற மாதிரி இருக்குது. இதில் ஒரு நூற்றி நாற்பது படங்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த வடிவமைப்புக்கு முழுவதுமாக ஒத்துழைப்பு தந்த அரசு ஆர்ட்ஸ் கோபி அவர்களுக்கும், அதே போல் அருமை நண்பர் நடிகர் பா விஜய் அவர்களுக்கும், அதேபோல் பியூஷன் அவர்களுக்கும், அதேபோல் நம்முடைய மணிவண்ணன் அவர்களுக்கும், அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் சிறப்பு விருந்தினராக வர வேண்டும்.
ஆமா,
இப்பொழுது மோடியை எதிர்த்து பேசுவதில் முன்னணியிலே இருக்கின்ற ஒருவர், அதுவும் திரைப்பட புகழ் செல்லமே நடிகர் புகழ் அருமை அண்ணன் prakash raj அவர்கள் வர வேண்டும் என்று விரும்பி அழைத்தவுடன் உடனடியாக வருகிறேன் என்று ஒப்புதல் கொண்டதற்கும், இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் கட்டமைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி அளித்த எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. பத்திரிகையாளர்களை அதிக வெப்பத்தில் உட்கார வைத்து விட்டோம். உடனடியாக இங்கே குளிர்சாதன பெட்டிகள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வு ஏழாம் தேதி வரையில் நடைபெற இருக்கின்றது. பல திரைப்பட நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள் வர இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடத்தை குளுமையோடு வைத்துக் கொள்வதற்குண்டான முயற்சியை உடனடியாக மேற்கொள்கிறோம். ஏற்கனவே நீங்கள் பட்ட சிரமத்திற்கு
பத்தாம் தேதி காலேஜ் திறக்கிறாங்க.
பேச விட மாட்டீங்களா?
வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பத்தாம் தேதி காலேஜ் திறக்காங்கன்னா கல்லூரி மாணவர் வர்றதுக்கு வசதியா இருக்கணும்னா கொஞ்சம் நீட்டிக்கலாமே. ஏன்னா கல்லூரி வந்து பத்தாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க, நீங்க ஏழாம் தேதி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல.
இல்ல இது ஒரு இல்ல இது ஏற்கனவே வந்து இதுவரையில் ஒரு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் வருவதற்கு ஒப்புதல் தந்திருக்கின்றார்கள். ஆகவே கூடுதலாக சூழ்நிலையை பொறுத்து நீட்டிப்பதற்குண்டான முயற்சிகளை நிச்சயம் மேற்கொள்வோம்.
நாலாம் தேதிக்கு அப்புறம் அவரையும் கூப்பிடலாம்.
அதான்
நாலாம் தேதிக்கு அப்புறம் ஃப்ரீயா இருப்பார், அவரையும் கூப்பிடலான்றேன்.
அவரை கூப்பிட்டு அவரை பார்த்து நீங்க தான் அவர் வரவேற்றுட்டு வரணும். நாங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு கேட்போம்.
எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு அவங்ககிட்ட.
இல்ல இல்ல எப்படி ஆக்டிங் நீங்களும் தான் என்ன போங்க.
இது புகழ்றாரா திட்டுறாரா புரிய மாட்டேங்குது.
ஷூட்டிங்னா அது ஷூட்டிங்.
போலாமா?
போலாம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
Thank you, நன்றி நன்றி.